Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, டிஃபன் இட்லிக்கே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சாம்பார் தான். அன்றைக்கி ஒரு சாம்பார் வச்சு காமிச்சோம் ஹோட்டல் ஸ்டைலில். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முறையில் சாம்பார். சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லா ஹெவியாக கொடுக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இது ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், ஆயில் போட தேவையில்லை. ஏன்னா நல்லா செவந்த பின்னாடி நம்ம பவுட்ரு தான் பண்ண போகிறோம். வெந்தயம் எப்பயுமே வந்து நல்லா பொரியணும், தீயாமல் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இது இரும்பு கடாயின்றனால நான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன், இன்னும் ஹீட் ஆகலை. கொஞ்சம் நல்லா ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு வெந்தயம் எப்பயுமே நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கணும். வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா செவக்க வறுக்கணும். அப்படி வறுத்தா தான் நம்ம பொடி பண்ணும்போது நல்லா பொடி ஆகும். இல்லைன்னா என்ன ஆகுனா, வெந்தயம் வந்து செவக்கலைன்னா பொடி ஆகாது, ஒரு மாதிரி நல்லாவும் இருக்காது, டேஸ்ட்டும் கொடுக்காது. வெந்தயம் வறுத்துக்கிட்டோம். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடலெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த ஆயில் வேணால் விட்டுக்கோங்க. நான் கடலெண்ணெய் இருக்குது, கொஞ்சம் கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி தான், எள்ளெண்ணெய் மூணுமே மிக்ஸ் பண்ணி தான் சமைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஆயில் வேணுமோ அதை நீங்கள் விட்டுக்கோங்க. நம்ம எப்படி வேக தான் வைக்க போகிறோம், அதனால ரொம்ப ஆயில் விடணும்னு அவசியம் இல்லை. அந்த சின்ன வானல் பார்த்தீங்களா, குட்டி இரும்பு கடாய், அது வந்து குட்டியாக சூப்பராக இருக்கும். இது எதுக்கு யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சின்னதாக இருக்கே எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எங்கள் வீட்டில் வந்து தினமும் வந்து வத்தல் வறுக்கிற பழக்கம் இருக்குது. வீட்லேயே வந்து வருஷம் வருஷத்துக்கு தேவையான வத்தல்லாம் செஞ்சு அம்மா வீட்டுக்கு, நாத்தனார் வீட்டுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. எங்கள் மாமியார் நிறைய வத்தல் செய்வாங்க. அந்த வத்தல் செஞ்சுட்டு டெய்லி வந்து லஞ்சு சாப்பிடும்போது கட்டாயம் வந்து வத்தலும் கண்டிப்பாக வந்து தொட்டுக்கிறதுக்கு கட்டாயமாக இருக்கும். ஸோ அந்த வத்தல் செய்யும்போது நம்ம வந்து என்னன்னா, டெய்லி எண்ணெய் வச்சு செஞ்சுட்டு அந்த எண்ணெய் பெரிய கடாயில் வச்சு செஞ்சோம்னா அந்த எண்ணெய் மீந்து மீந்து போகும். அதை ரிப்பீட்டடாக நம்ம வந்து வத்தல் பொரிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம குக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன்னா, இது வாங்கி 30 இயர்ஸ் இருக்கும் இந்த கடாய். ஒரு 15 ரூபா கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிறேன், 5 ரூபாயோ 15 ரூபாயோ. இதில் என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சமாக கால்வாசியும் இல்லை கொஞ்சம் அதுக்கு மேலே ஆயில் விட்டு வத்தல் பொரிச்சுக்குவோம். திடீர்னு கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது, நமக்கு வந்து பஜ்ஜி போண்டா எதனா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னா ஒரு உருளைக்கிழங்கோ இல்லை அதையே பார்த்தீங்கன்னா ஒரு 20 25க்கு மேலே வரும். அதில் வந்து ஒரு அரைவாசி எண்ணெய் விட்டு பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். அந்த எண்ணெய் வந்து என்னன்னா கொஞ்சம் தான் மீறும். அதை அன்னைக்கே தோசையோ இல்லை அடுத்த நாள் அதை விட்டு காலி பண்ணிடுவோம். இது இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் பெருவெங்காயம் வந்து 2 எடுத்து நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதில் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வேகணும். வேகலைன்னா சாம்பார் சாப்பிடும்போது இல்லை குருமா சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு வந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. ஸோ நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. இது வதங்கிறதுக்காக நம்ம வேணும்னா கொஞ்சம் வந்து சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறமா டேஸ்ட் பார்த்து நம்ம கடைசியாக கூட போட்டுக்கலாம். ஒன்லி நம்ம இது வெங்காயம் வணங்கிறதுக்காக மட்டும் இப்போ போட்டோம்னா போதும்.
ஒரு வெங்காயத்தை அறியாமையே ஹாஃபாக கட் பண்ணி அப்படியே போட்டுட்டு இருக்கேன் பாருங்க. அதை கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன இதில் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம் ஸ்பூனில். இது ஸ்பூனு, குழிக்கரண்டி எதுனா வச்சுக்கலாம். போட்டு இந்த ஆனியன் வந்து நல்லா ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நான் அந்த அறியாத வெங்காயத்தை கொஞ்சம் அதை அரிஞ்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி யூஸ் ட்ரே வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது எதனா ஃபங்க்ஷன் டைமில் ரிசப்ஷனில் வைக்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்துவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம்னா தூக்கி ஒரு சாக்கு பையில போட்டு மேலே பரணியில் ஏற்றிடுவோம். இது வேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ட்ரே இருந்துச்சுன்னா இருந்து 2-3 ட்ரே இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்குலாம் நம்ம டெய்லி ஒன்று மாற்றி ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கடையில் வந்து சாப்பர் பிளேட் வாங்கி யூஸ் பண்ணோம்னா, உட்டில் வாங்கினா என்ன ஆகும்னா அது வந்து கட்டிங் பண்ண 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 அது மார்க் ஆகிட்டு அந்த செராலாம் வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் பிளாஸ்டிக்கில் வாங்கினாலும் அந்த மாதிரி தான் ஆகுது. நம்ம அரியிற அந்த கீரல் ஃபுல்லாக அந்த சாப்பர் பிளேட்டில் வந்து போயிட்டு மார்க் ஆகிட்டு அது பிசிறு வர ஆரம்பிச்சிருது. நம்ம ஹெல்த்துக்கு வந்து அது ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப கெடுதல். இப்போ வந்து ஸ்டீலில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நான் பார்த்தேன் ஆன்லைனில். பட் வந்து அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு தெரியல. நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன், பெஸ்ட்டாக இருக்கா இல்லையான்ட்டு. ஆனால் இது இப்போ நான் அது கொஞ்ச நாளாக இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரி வச்சுட்டு 2 தாம்பலம் கூட நம்ம எடுத்து கீழே வச்சுக்கலாம். இது மாதிரி அரிஞ்சு அரிஞ்சு இன்னொரு தாம்பலத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு கூட இதில் வந்து மறுபடியும் நம்ம அரிஞ்சிக்கலாம். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கழுவிட்டு கமுத்துனோம்னா என்ன ஆகும்னா உட்டு வந்து தண்ணியில் வந்து நனைஞ்சிட்டு ஊறிட்டே இருக்கும். ஸ்டீலும் என்ன ஆகும்னா துருப்பிடிக்கும் நமக்கு. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த சில்வர் பிளேட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இது இதாயிடுச்சுன்னா கூட வேணும்னா நம்ம இன்னொன்று இல்லை அப்படின்ற பஸ்ஸில் கூட இன்னும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். சீப்பாகவும் இருக்குது, பெஸ்ட்டாகவும் இருக்குது. நான் இதுக்காகலாம் இது வாங்கவே இல்லை. ஒரு மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளி க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். இதை இதில் போட்டு வதக்கிக்கலாம். வீட்டுக்கு சாமானை வந்து இறங்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த இறங்கிட்டு இருக்கிறனால டென்ஷனில் நான் தக்காளி போடுறதை காமிக்காம அப்படியே விட்டுட்டேன். ஒரு பாருங்க, ஒரு 4 தக்காளி தான், நிறைய இல்லை. 4 தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்து க்யூபாக கட் பண்ணி ஒரு தக்காளி வந்து 8ஆக கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். சாம்பார் பொடி எல்லாமே தண்ணி ஊற்றி போட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தனியா, மிளகா அந்த மாதிரிலாம் எதுவும் வறுத்து போட வேண்டியதில்லை. இது வந்து சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உங்களுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள் கிடையாது, சாம்பார் பொடி. 3 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து இந்த குழிக்கரண்டியில் ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு போடுறேன். பத்தெல்லாம் நம்ம மறுபடியும் மேலே போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு.
நம்மள ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இல்லைன்னா நமக்கு இந்த வெங்காயம் தக்காளி முழுற அளவுக்கு ஊற்றுனோம்னா போதும். எப்படி நம்ம பருப்பெல்லாம் கரைச்சி தான் ஊற்றுவோம். இந்த பருப்பு சாம்பார் தான், இந்த அளவுக்கு போதும். இந்த தண்ணி வந்து என்ன பண்ணலாம்னா நல்லா கொதி வந்த பின்னாடி தட்டு போட்டு மூடிக்கலாம். அப்போ தான் டக்குன்னு வேலை ஆகும். அது கொதி வரட்டும். பாருங்க, நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடிட்டு சிம்ல வச்சிட்டோம்னாக்கா சீக்கிரம் வெந்துடும். தட்டு போட்டு மூடிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இந்த ஜோடு தவையில மாத்திக்கலாம். இதான் சாம்பார் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பருப்பு வந்து எல்ஜி பெருங்காய டப்பால வந்து ஒரு டப்பா கோபுரமாவும் ஒரு கைப்பிடியும் போட்டிருக்கேன். இதை வேக வச்சு வச்சிருக்கேன். வேக வச்சு மசிச்சுட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குதுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப திக்காக இருந்தால் இட்லியில் ஊறாது, ஊறலன்னா டேஸ்ட் வராது. அப்புறம் தொட்டு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் இட்லி மேலே ஊற்றினா ஊறுற மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். புளியெல்லாம் ஊற்றணும், அதனால அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. முதல்ல தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. இந்த சாம்பாருக்கு புளி வந்து நிறைய ஊற்றக்கூடாது, தக்காளி பழ புளிப்பு தான் இருக்கணும். இந்த பருப்பு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகட்டுன்றனால கொஞ்ச நேரம் கொதிச்சு நான் கொஞ்சம் சிம்மில் வைக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்க. இதை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இவ்வளோ புளியும் போட தேவையில்லை, இது அதிகம்தான். நான் காமிக்கிறேன் கரைச்சிக்கிட்டு. இந்த ட்ரே வந்து நமக்கு எந்தெந்த யூஸ்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சமைக்கிற கரண்டிலாம் இந்த ட்ரேல வச்சு நம்ம இப்படி பக்கத்து அடுப்புலையோ இல்லை பக்கத்தில் கவுண்டர் டாப் மேலே நம்ம வச்சுக்கலாம். நம்ம கவுண்டர் டாப்பும் அழுக்காகாமல் இருக்கும், ப்ளஸ் வந்து நம்மளோட அடுப்பும் அழுக்காகாமல் இருக்கும். இது நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். புளி கரைச்சிக்கிட்டேன், இவ்வளோ போதும் இதுக்கு. இது வந்து இட்லி சாம்பாருக்கு எப்பயுமே நம்ம புளி நிறைய ஊற்றக்கூடாது. சாதத்துக்கு செய்கிற சாம்பாருக்கு தான் புளி நிறைய ஊற்றணும், இட்லி சாம்பாருக்கு ஊற்றக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம டேஸ்டெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் போதுமான்னு பாருங்கள். காரம் இப்போ கம்மியாக இருந்தால் கூட நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்குது. கொஞ்ச நேரம் அதை சுண்டணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பருப்பு கரையணுன்றதுக்காக நான் வந்து இது போட்டிருக்கேன், தண்ணி கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் அப்படியே கொதி வந்து இதாச்சுன்னா பருப்பு கரைஞ்சிரும். வெந்தய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வெந்தய பொடி போடும்போது சாம்பார் வந்து கொஞ்சம் வளவளப்பும் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து திக்காகவும் கொடுக்கும். ஆனால் வந்து அதுக்காக நம்ம போடலை, உங்களுக்கு சொல்கிறேன் இந்த மாதிரி தண்ணியாக இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்களா, அதுக்கு சொல்கிறேன். அதனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த வெந்தய பொடி போடும்போது மனம் சூப்பராக இருக்கும். இட்லி சாம்பாருக்கு வெந்தய பொடி வந்து ரொம்ப முக்கியம். பெருங்காயம் வந்து கடைசியாக நான் வந்து மேலே போட்டுக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சு கூட போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக இட்லி சாம்பார் நம்ம எதெல்லாம் வைக்கிறோமோ அதெல்லாம் கொஞ்சம் வெல்லம் கண்டிப்பாக போட்டாகணும். நான் ஒரு 1/4 ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கிறேன். இது வந்து சாம்பார் நல்லா கொதிச்சு கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்கானதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கணும். கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொத்தமல்லி தழை வந்து இவ்வளவும் ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் சாம்பார் திக்கான பின்னாடி அந்த வெந்தயம்லாம் போட்டுருக்கூடாது, அந்த பவுடர் நல்லா அதில் ஊறி வேகிற வரைக்கும் விட்டுட்டு நான் கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டு நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வந்து பெருங்காயம் வந்து போடுறதை காமிக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டுக்கிட்டா கூட சரி, இல்லைன்னா எண்ணெயெல்லாம் நல்லா வணக்கிட்டு கடைசியாக கூட போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப எண்ணெய் ஹீட்டாக இருக்கும்போது போட்டிங்கன்னா கரிஞ்சிரும். உங்களுக்கு எந்த இடத்துல தேவைமோ அந்த இடத்துல பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து கன்சிஸ்டன்சி திக்காக கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும். திக்காக இருக்கிறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். சட்னி சுட சுட இட்லி, பருப்பு சாம்பார், கடலை சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.